வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். FORM OUT வீரருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிளேயிங் லெவனில் வந்து இடம் rohit sharma செலக்ட் பண்ண இந்த பிளேயிங் லெவனே வந்து அவருக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறப்போகுது. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிளேயிங் லெவனில் பார்க்குறப்ப விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அப்படின்னு பார்த்தோன்னா KL ராகுல் வந்து இருக்கார். ஆனால் ராகுல் வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் கீப்பிங் வந்து பண்ண மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து ஒரு முழு நேர விக்கெட் கீப்பர் வந்து கிடையாது, ஒரு பகுதி நேர விக்கெட் கீப்பர் தான். அதேமாதிரி இந்திய ஆடுகளங்களில் வந்து ஸ்பின் பவுலிங் வந்து தாறுமாறாக வந்து போகும், தாறுமாறாக வந்து டேர்ன் ஆகும். அப்போ வந்து ஒரு முழு நேர கீப்பர் இருந்தால் மட்டும்தான் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால KS பரத்தை வந்து ஸ்குவாடில் வந்து இணைச்சிருக்காங்க. அவருக்கு வந்து பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கொடுக்க போகிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. இதில் சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு வருஷமாகவே வந்து KS Bharat வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. இன்னமும் சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து சொதப்புறாரு, ரன்கள் சேர்க்க மாட்டாரு அப்படிங்கிறதையும் தாண்டி அவர் வந்து ஒரு 13 பந்து மட்டும்தான் தாக்கு பிடிச்சி ஆடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அவுட் ஆயிடுறாரு. வேறு வழி இல்லை, கீப்பிங் அவர் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சேர்த்துருக்காங்க. பட் இன்னொரு புறம் இஷான் கிஷன் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. சவுத் ஆப்பிரிக்கா சுற்றுப்பயணத்தில் இஷான் கிஷனை தான் மாற்று விக்கெட் கீப்பராக வந்து ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து அவர் வந்து என்னை வந்து மாற்று கீப்பராகவே பயன்படுத்துகிறாங்க, எப்படியும் பிளேயிங் லெவலில் வந்து ராகுலுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விளைவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட காரணங்களால் வெளில போயிட்டார். இதனால் வந்து rohit sharma மற்றும் ராகுல் டிராவிட் ரெண்டு பேருமே இஷான் கிஷன் மேலே வந்து பயங்கர அதிருப்தியில் வந்து இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதன் விளைவாக தான் இப்போ வந்து இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் பார்த்தீங்கன்னா ராகுலுக்கு அடுத்தது வந்து ஒரு மாற்று விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இஷான் கிஷன் வந்து சேர்க்காம வம்படியாக பிடிச்சி KS பரத்தை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ KS Bharat வந்து பிளேயிங் லெவலில் ஆடினார் அப்படின்னா அதுவே வந்து ரோஹித்துக்கு வந்து சிக்கலாக மாறும். இன்னொரு புறம் ராகுலை நிற்க வச்சார் அப்படின்னா அவர் நிறைய மிஸ்ஃபீல் பண்ணுவதற்கான வாய்ப்பும் வந்திருக்கு. அந்த வகையில் இது வந்து பெரிய சிக்கலாக இந்தியாவுக்கு வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.